எல்லா
இல்லம்மா, இப்போ zee tv வந்து நீங்க பேட்டி கொடுத்தீங்க. இந்த மாதிரி வந்து இஸ்லாமிய சட்டமா இருக்கக்கூடிய ஷரியத்துல இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு உண்டான சட்டத்தினால வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆபத்தான சூழ்நிலை இருக்கு, அதனால அந்த சட்டத்தை தூக்கிடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறீங்க.
பாய் நீங்க தானா? தெரியும்.
அது எந்த சூழ்நிலையில சொன்னீங்க, என்ன காரணம், அதுக்கு காரணம் என்னங்கிற தகவல் சொல்லுங்க.
நீ அப்ளை.
இதை வந்து உங்களை வந்து யாராவது தூண்டி நீங்க சொன்னீங்களா, இல்ல தனிப்பட்ட முறையில் நீங்க பேசுனீங்களா? ஒரு தகவல் தான் சொல்லுங்க. நீங்க இப்படி வாங்க.
நான் மனசார சொல்றேங்க பாய், இது நான் சொல்றது அல்லாஹ் பொதுவா நான் அல்லாஹ்க்கு பயந்துதான் இந்த வார்த்தையை நான் சொல்றேன். என்னோட பிரச்சனையை போய் நான் zee tv சொன்னேன். சொல்லி என்னோட எல்லா கஷ்டங்களையும் நான் சொன்னேன். வக்கீலுக்கு போன் பண்ணோம், என்ன பண்றதுன்னு தெரியல, அந்த பொண்ணு இப்படி கஷ்டப்பட்டு வந்து நிக்கிறா, என்ன பண்றதுன்னு அவங்க கேட்டாங்க. அதுக்கு வக்கீல் ஒரு வார்த்தையை சொன்னாரு, அவங்களோடதுல நிக்கா ஒண்ணுக்கு நாலு நிக்கா கூட பண்ணலாம், அதை நம்ம கேட்க முடியாது. மத்தபடி அந்த பொண்ணுக்கு ஜீவன அம்சத்தையும் அந்த அந்த குழந்தைக்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும் நாங்க ரெடி பண்ணி தருவோம், அதுக்கு மேல எங்களால ஒண்ணும் முடியாதுன்னு சொன்ன அந்த அந்த சொன்ன ஒரு வார்த்தை என்னால பொறுத்துக்க முடியாதுல்ல. ஏன்னா வெறும் மூணு மாசம் தான் எங்க பொண்ணுங்க வாழ்க்கையா, மூணு மாசத்துல தலாக்குன்னு மூணு தடவை சொன்னா நாங்க எங்க வாழ்க்கை முடிஞ்சிருமா அப்படிங்கிற ஆதங்கத்துலதான் இந்த தலாக்கு வேண்டாம், இதுல இருந்து இதனால நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், இந்த தலாக்கு வேண்டாம்னு சொல்லி நான் சொன்னேனே தவிர மத்தபடி யாரும் என்னை நிர்பந்திக்கவோ இல்ல எனக்கு இதுவோ எனக்கு எதுவுமே கிடையாது. என்ன இஸ்லாத்தை கஷ்டப்படுத்தணும்னா என் சட்டத்தை நான் அவமானப்படுத்தணும்னா நான் இதை கண்டிப்பா சொல்லல. நான் சொன்னதுக்கு காரணம் என் என்னால நான் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டும் கூட என்னை கேட்கறக்கு ஆள் இல்லாம நான் நிக்கிறேனே, ஏன் எனக்கு இப்படி ஒரு இது இருந்தனாலதானே எனக்கு கேட்கறக்கு ஆள் இல்லாம இன்னைக்கு எல்லாம் என்ன தேடி வந்து நிக்கிறீங்க, அன்னைக்கு எனக்கு கூட தேடி வந்து நிக்கிறதுக்கு யாருமே இல்லை. நான் தேடி போனப்ப கூட எனக்கு எந்த இதுவும் கிடைக்கல. அதனால நான் சொன்னேனே தவிர என் சட்டத்தை அவமானப்படுத்தணுங்கிற எண்ணம் என் மனசுல கடுகளவு கூட கிடையாது.
அந்த இஸ்லாமிய சரியத் சட்டத்தின் பெண்களுக்கு உண்டான சட்டம் என்னங்கிறது நீங்க தெரியல.
ஆமா
தெரிஞ்சிருந்தா நீங்க அதை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பேசியிருப்பீங்க.
ஆமா.
ஆமா, தெரியல.
இஸ்லாமிய சட்டம் வந்து பெண்களுக்கு எந்த அளவுக்கு சுதந்திரம் கொடுக்குதுங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு தெரியல இல்ல, அதான் விஷயம். ஓகேயா?
இந்த அயோக்கியனால எங்களுக்கு இப்படி பேச வேண்டிய சூழ்நிலை ஆயிருச்சு.
ம். நீங்க திருமணம் பண்ணி கொடுத்த உங்க ஜமாத்துக்கு வந்து முறையா வந்து அதை உங்களுக்கு வந்து நின்று பண்ணி கொடுக்கலையா?